குருதேவர் சொல்லியிருக்காரு, அன்னையார் சொல்லியிருக்காங்க, சுவாமிஜியே சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? நமக்கு வேண்டியது தான் சொல்லியிருக்காங்க. புதுசாக நமக்கு வேண்டாத, அதாவது நமக்கு இல்லாமல் வேற யாருக்கும் அவங்க சொல்லல. அவங்க எழுதி வச்சிருக்கிறத அவங்க அப்படின்னு சொன்னால் நிறைய சொல்லியிருக்காங்க. சுவாமிஜி சொல்லியிருக்காரு, ஆன்மீகம், மதம், மதம் என்பது மனிதனுக்கு மன அமைதியை தருவது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம வாழ்க்கையில் இருக்குது, அதை நம்ம கடைபிடிக்கணும். எப்படி கடைபிடிக்கணும்னாலும் உங்களுக்கு ஹோமில் நிறைய சொல்லி தந்திருக்கோம். அதுக்கப்புறம் இந்த மன அமைதி இருந்துச்சுன்னு வச்சுக்க, அந்த ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் நிறைய குறைஞ்சிரும். அந்த மன அமைதியை ஏற்படுத்துது எப்படின்னா, நீ வந்து ஒருத்தர் நல்லா சொன்னாங்க, சுவாமிஜியெல்லாம் சொன்னாங்க, நம்ம எதையோ ஒன்று மற்றதெல்லாம் நிறைய செய்கிறோம், நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் இல்லையா? வாழ்க்கையில் முன்னேறி நிறைய சாதனைகளெல்லாம் படைக்கணும். அதுக்காக நேரடியாக வந்து நீ வந்து ஆன்மீகத்துக்கு வந்துருன்னு சொல்ல மாட்டான். ஆனால் எல்லாம் படைச்சதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா எங்கே போகணுன்னா உனக்கு மன அமைதி நிம்மதி கிடைக்கும்னா அந்த ஆன்மீகத்தில் போனால் தான் உனக்கு அந்த நிம்மதி கிடைக்கும். அதாவது அது ஹையஸ்ட்டு. ஆனால் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும், தெரியாமல் இருக்கக்கூடாது. வெளிநாட்டிலெல்லாம் அது கிடையாது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் எய்மே வந்து வாழ்க்கையில் ரொம்ப சம்பாதிக்கணும், வர பெரிய பதவிக்கு போகணும், அங்கேருந்து அதை இந்த உலக அனுபவங்களெல்லாம் இன்பங்களையெல்லாம் அனுபவிக்கணும். அதுக்கு மேலே அவங்களுக்கு எங்கே போகிறேன்னு தெரியல. அதனால தான் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது வெளிநாட்டிலெல்லாம். ஆனால் நம்ம நாட்டில் பழைய காலத்துலேயே என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. நீ எல்லாமே, ஏன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்கியது. ஆனால் அதே நேரத்தில் ஆன்மீகத்தில் அதை விட அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தீர்க்க தரிசிகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க என்னன்னா, நீ எல்லாத்துலேயும் போ, தொழில் செய், நீ ஏன் வேலைக்கு போகிற, தொழில் செய்கிற, பணம் பொருளீட்டுற, குடும்ப வாழ்க்கையில் இருக்க, இது எல்லாத்துக்கும் மேலே என்ன இருக்குதுன்னா அந்த மனிதன், ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்தின்னு சொல்கிறாங்க. பெரியவங்கெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, நீ கேள்விப்பட்டிருப்பீங்க முக்தி அப்படின்னு. அதெல்லாம் என்னன்னு தெரியணும். அதுதான் நம்மளுடைய எய்மு. அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன எய்மெல்லாம் இருக்குது நம்ம வாழ்க்கையில். பணம் சம்பாதிக்கிறது, அதுதான் வாழ்க்கையில் நான் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்க முடியும். வாழ்க்கை வந்து பூரணமாக இருக்கும். கடைசியில் போய் பார்த்தா நான் வந்து இவ்வளோ தான் சம்பாதிச்சேன், இதுதான் இருக்குது அப்படின்னா உனக்கு மனசில் நிம்மதி இல்லைன்னு வச்சுக்க, அந்த வாழ்க்கை வந்து நிறைவான வாழ்க்கை ஆகாது. அதுக்கு நீங்கள் நம்ம வந்து யாரை பார்க்கலான்னா சுவாமிஜி தான் பார்க்கலாம், சுவாமி விவேகானந்தர். நம்ம ஊரில் நிறைய பேர் சொல்கிறாங்க, ஹீரோலாம் இருக்காங்க. ஹீரோ, என்னுடைய வாழ்க்கையினுடைய ஹீரோ யார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பொழுதுபோக்குக்காக ஹீரோ இருப்பாங்க. சில பேர் விளையாட்டு வீரர்களை ஹீரோவாக வச்சுருப்பாங்க, என்னுடைய ஹீரோன்னு. பட்டு நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேறி நம்ம வாழ்க்கையினுடைய எய்முக்கு போய் சேரணும்னா நம்ம நல்லா பற்றி கொள்ள வேண்டிய ஹீரோ யாருன்னா சுவாமி விவேகானந்தர். ஸோ சுவாமி விவேகானந்தர் வெறும் ஹீரோன்னு மட்டும் பார்த்தா பத்தாது, அவர் என்ன சொல்லியிருக்கார் நம்ம வாழ்க்கைக்காகன்னு படிச்சுப்பார். அவருடைய கருத்துக்களை எல்லாம் யோசனை பண்ணி அதையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இந்த வயசுலேயே ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் எல்லா விதமான போராட்டங்களுக்கும் வாழ்க்கையின் எல்லா நிலையிலையும் உங்களுக்கு தீர்வுகள் அவருடைய கருத்துக்கள் இருக்குது. கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் ஜனனீம் சாரதாம் தேவீம் ராமகிருஷ்ணம் ஜகத்குரும் பாதபத்மே தயோ ஸ்ருத்வா பிரணமாமி முகுர்முகு. குருதேவர் நம்மளை ஆட்கொண்டிருக்கிறார், நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறாருங்கிறது தான் உண்மை. நான் சில நாட்கள் முன்பு ஓமில் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது கூட நான் பேசிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒரு ஏழ்மையான ஒரு ஒரு வித்தியாசமான சூழ்நிலையில் நம்ம பிறக்கலைன்னா, ஒரு கிராமத்திலேயே எத்தனையோ பேர் ஏழைகள் நம்ம கூட இருந்திருக்காங்க. அவங்க வாழ்க்கை வித்தியாசமான வழியில் போயிருக்கும். ஆனால் நமக்கு குரு மகாராஜ் அடைக்கலம் கொடுத்து நம்மளை உயர்த்திருக்கிறாருன்னா அதில் ஏதோ ஒரு பர்பஸ் இருக்குது. வேறு சொன்னது போல் இந்த விவேகானந்தர் தேர்ந்தெடுத்ததுக்கு அது ஒரு பர்பஸ் இருக்குங்கிறது. அதுபோல் நமக்குன்னு ஏதோ ஒரு இது கொடுத்து பண்ணியிருந்தனால கடைசி வரைக்கும் இந்த ஓமுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம். எப்படி விவேகானந்தர் கடைசி வரைக்கும் இந்த ராமகிருஷ்ணருக்கு கடமைப்பட்டிருக்கிறார்னு சொல்கிறார். அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லுவார், என்னுடைய வார்த்தைகளில் இருந்து ஏதாவது ஒரு சில நன்மை ஏற்பட்டிருந்தால் அது எல்லா பெருமையும் அந்த குருதேவரை சாரும். என்னுடைய வார்த்தைகளிலிருந்து என்னுடைய சேவைகளிலிருந்து ஏதாவது தவறு இருந்தால் அந்த தவறுக்கு முழுக்க முழுக்க நானே பொறுப்புன்னு சாமிஜி சொல்கிறார். அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உயர்வுக்கு வந்திருந்தால் யார் யாரோ நிறைய பேர் மிகப்பெரிய உயர்வு பதவிக்கெல்லாம் வந்திருக்கீங்க. சீனிவாஸ் சார்ல சொல்லியிருந்தார். ரீசெண்டாக கூட அந்த சார் வந்திருந்தார், ஐஐடி கான்பூரில் படித்தவர், பேர் தெரியல.
அவர் ஒரு 15 நாளுக்கு முன்னால் வந்தார். அப்புறம் பேசிட்டு எத்தனை நாள் கழித்து வர்றீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார், பல வருஷம் கழிச்சு வந்து. நான் கொஞ்சம் கோபமாகவே சொன்னேன், இப்போ தான் ஓம் ஞாபகம் வந்ததா, வாழ்க்கையில் இவ்வளோ உயரத்துக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ தான் உங்களுக்கு ஞாபகம் வந்ததா அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி சரி சாமின்னாரு. அப்புறம் ஒசூரில் மீட்டிங் நடக்கும், நீங்கள் வாங்கன்னு அவர் வந்திருக்கிறார். ஐயா எந்திரிச்சு நில்லுங்க நீங்கள். என்ன ஓமில் படித்து ஐஐடியில் முடித்து பெரிய சயின்டிஸ்ட்டு, சரியா? ஸோ அவர் பெர்ஹாப்ஸ் அந்த குருதேவர் மறுபடியும் அவர் தடுத்தாட்கொள்றதுக்கு எவ்வளோ டைம் எடுத்திருக்கோ தெரியல. ஏன்னா ஒவ்வொரு ஆழ்வார்கள் கஷ்டப்படுத்தி தான் ஆட்கொண்டார். அது மாதிரி நாயன்மார்கள் எத்தனையோ பேரை ரொம்ப கடைசி ஒரு சோதனை வந்து அங்கேருந்து ஒரு திருப்பமுனை கொடுக்குறாரு. அந்த மாதிரி பெர்ஹாப்ஸ் ஐயாவுக்கு இப்போ வந்திருக்க நினைக்கிறேன். இனிமேல் தொடர்ந்து வந்துடுவார். அவர் மனதால் இல்லை, உடலால் கூட அவர் எங்கே இருக்கிறார். அதனால் நல்லா பயன்படுத்திக்கோங்க நீங்கள். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வரணுங்கிறது எதுக்கு, இப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணுறதுனால ஓமுக்கு ஒன்றும் பெனிஃபிட் வேணும்னு நம்ம ஒரு நாளும் கேட்கல. நமக்கு கண்டிப்பாக பழைய principal, Om doesn't need any money from you, but without money Om cannot run அப்படின்னு சொன்னார். யாரோ சொன்னார், யார் சொன்னார்?
Kodandaram, P Kodandaram, P Kodandaram, the income tax.
Kodandaram அப்படின்னு சொல்லி அவங்க நேற்று தான் ஒரு பக்தர், நேற்றா முந்தா நேற்றா வந்தார். அவர் அப்படி தான் பேசுவாராமா. ஸோ அந்த மாதிரி இப்போ குருதேவர் அருளால் ஆரம்பத்தில் அவங்க பட்ட கஷ்டம், சாப்பாடுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, எல்லாம் கதையெல்லாம் சொல்லியிருந்தாங்க. நம்ம எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அந்த காலத்தில் அவ்வளோதான் இருந்திருக்கு. அங்கே இருந்தவங்களும் கஞ்சி சாப்பிட்ருக்காங்க, பசங்களுக்கும் கஞ்சி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி நிலைமை இல்லை. சார் சொன்னார், வயதான சார் சொன்னார் பாரு, இன்றைக்கி அந்த கிச்சனுக்குள்ளே போனாலே 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி கிச்சனே இருக்குது. பசங்க வருவாங்க டெய்லி தான், இன்றைக்கி என்னடா சாப்பிட்டேன்னா அவன் லைனாக சொல்லிட்டு வருவான். அடுத்த நாள் போய் என்னடா இன்றைக்கி சாப்பாடுன்னா அப்புறம் ஃபுல் லிஸ்ட்டு சொல்லுவான். என்னடா இன்றைக்கி என்னடா ஸ்பெஷல்னா, மரா டொனேஷன் மராஜ். சின்ன பையன், அவனுக்கு ஒன்றும் தெரியாது. சரி, அதுக்காக என்னடா டெய்லி எப்படி சாப்பிட்டு உடம்புக்கு என்னடா ஆகுதுன்னு சிரிச்சுட்டு போவான். அவ்வளோ நிறைஞ்சி வழியுதுன்னு சொல்லலாம் அருளால், அம்மாவுடைய அருளால். சாமி சொன்ன மாதிரி 25 பேட்ச் யார் யார் இருக்கீங்க நீங்கள் பார்க்கல? போன வருஷத்தில் எத்தனை நாள் பண்டாரம் இருந்திருக்கோம்? 365 நாளில்
Special feast, feast, feast,
சொல்லுங்க. நான் சொல்ல கேட்டேன். ஆ
sweet.
ஆ?
ಮತ್ತೆ லஞ்ச்.
ரொம்ப 300 நாள் பண்டாரா சரியா? அம்மா எவ்வளோ கொடுத்துருக்கா பாரு. இருக்கும். அது இருந்தால் என்ன ஆகும்? அவங்க எப்படி பார்ப்பாரு நம்மளை? கண்ணன் என்னை பார்க்கிறார், எல்லாம் பொறுப்பை ஏற்கிறார். அம்மா அன்பில் நான் இருக்கேன், எனக்கு ஒரு கவலை இல்லை. உண்மைதான். உணவுடனே உடையும் தந்து கண்ணன் எனக்காக இதெல்லாம் பார்க்குறோம், பிரத்யட்சமாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா எனக்கு நல்லாவே தெரியும், ஒரு 10-15 வருஷத்துலேயும் இன்னும் எவ்வளோ வளர்ச்சி. தேசிகாத்மனஞ்சி இருக்கும்போது நான் ஓமில் அங்கே இருந்திருந்தேன். அதுக்கப்புறம் சத்தியவினன் அப்போ ஒரு வளர்ச்சி, கீதபயனஞ்சி இருக்கும்போது அது ஒரு வளர்ச்சி. நம்ம என்ன பண்ணணும்? ஐஐடியிலேருந்து ஒருத்தர் 2 பேர் வந்து பார்த்துட்டு, சாமிஜி எங்ககிட்ட என்ன இருக்கோ அதே மாதிரியே இருக்குது, நாங்கள் அதையே தாண்டி நம்ம எங்கே போக முடியும்? அந்த அளவுக்கு வசதிகள், படிப்புக்காக மட்டும் இல்லை, எல்லா விதத்திலும் ஸ்டேயிங் அரேஞ்ச்மெண்ட்டு எல்லா விதத்திலும் பசங்களுக்கெல்லாம் இப்போ தெரியும். எல்லா இடத்துலையும் அன்பு வழியுது. அதை அங்கே இருக்கும்போது பசங்க புரிஞ்சுக்கொண்டது கஷ்டமாக தான் இருக்கும். சில பேர் புரிஞ்சுக்கிறாங்க. பட் வந்த ஒரு வருஷத்தில் இவங்க எல்லாம் கண்டிப்பாக புரிஞ்சிருப்பாங்க. பையன் அப்புறம் மறுபடியும் வந்து அப்போது லாஸ்ட் டைம் அவன் மேலே ஏதோ கம்ப்ளைண்ட் கூட வந்தது. நான் அப்புறம் என்கிட்ட வந்து ஏதோ சரி போடான்னு. ஒரு பையன் அவன் நல்லா ஃபஸ்ட் ரேங்க் வேறு வாங்கிட்டு இருந்த பையன். ஸோ அந்த மாதிரி அந்த அனுபவங்களை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இந்த இல்லத்துடைய மகிமை, அந்த இறைவனுடைய மகிமை, இதை நம்ம எப்போதுமே தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சு மற்றவங்களுக்கு இப்போ புதுசாக வெளியில் படித்து வர்றவங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் பழைய மாணவர்களை நம்ம மீண்டும் மீண்டும் அங்கே வர சொல்கிறோம். நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசுங்க, உங்கள் அனுபவத்தை பேசுங்க, அவங்க கருத்துக்களை பரிமாறுங்க, அவங்க இன்னும் கொஞ்சம் தெளிவாகட்டும். இதை மாதிரி படித்தா ஒரு அண்ணா இன்னைக்கு இவ்வளோ உயரத்துக்கு வந்திருக்காங்கிறது அவங்க தெரியட்டும். யாரானாலும் சரி, சென்னைக்கு வரும்போதெல்லாம் இல்லத்தில் வந்து தங்கி நீங்கள் போகலாம். அதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நீங்களும் வாங்கோ, ஃபேமிலியோட எல்லாம் வாங்கோ. இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு தவறாமல் வரணும். முதல்லயே சொல்லிட்டாங்க, எந்த காரணமும் சொல்லி இந்த நிகழ்ச்சியை நம்ம நிப்பாட்டக்கூடாதுங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனால் வருஷத்தில் ஒரு 2-3 நாள் ஹோமுக்கு அங்கே சென்னைக்கு வர்றது, இங்கே வர்றது, இதெல்லாம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நடந்தது ஃப்ரெண்ட்ஸோடன்னு சொல்லுங்க. அப்புறம் ஹோமில் இப்போ அன்றாட நடக்கிற நிகழ்ச்சிக்கு எல்லாத்தையும் நம்முடைய வீடியோ மூலம், வெப்சைட் மூலம் நிறைய போட்டுட்ருக்கோம். சில நல்ல நல்ல ஒரு பயனுள்ள கருத்துக்கள் எல்லாம் வந்துகிட்டு இருக்குது. அதை நீங்கள் எல்லாம் அந்த வெப்சைட்டை பாருங்கோ, உங்களுக்கு கருத்துக்கள் சொல்லுங்கோ.
சோவினருக்கு உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் எழுதி கொடுங்க. இந்த வருஷம் சோவினருக்கான இது முடிஞ்சிடுச்சு. இப்போ ஆல்ரெடி டெட்லைன் என்ன, பிப்ரவரி 7ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறோம். இப்போவும் இந்த வருஷமும் கிட்டத்தட்ட 50 பேர் கொடுத்துட்டாங்க. பட் இப்போத்துலேருந்து நீங்கள் கொடுத்த ஆரம்பித்தா அடுத்த வருஷம் அது இன்னும் கொஞ்சம் பெரிய வால்யூமாக பண்ணலாம். அந்த பழைய சோவினருடைய அனுபவங்கள் வந்து நம்மளுடைய வெப்சைட்டில் போட்டிருக்கோம், எல்லாருக்கும் கிட்ட இருக்குது. இருந்தாலும் எங்கள் சார்பாக உங்கள் எல்லார் மீதும் இந்த தெய்வ திருமூர் அருள் நிறைஞ்சு இருந்து உங்கள் வாழ்க்கையை நல்லா சுபிட்சமாக இருந்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி இந்த நல்ல நாளில் வேண்டிக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் சந்திக்கிற மகிழ்ச்சி. ஜெய ராமகிருஷ்ணன்.
பரிபூரணத்தோடு நாம் ஒன்றிணைந்து சங்கமிப்போம். மிக்க நன்றி மகாராஜ். நிச்சயமா அடுத்தடுத்த வருடங்களில் நாங்கள் இன்னும் நிறைய பேர் வருவோம், இன்னும் நிறைய விஷயங்களை வந்து ப்ரெசென்ட் பண்ணுவோம்.
सर्वधर्मस्वरूपिणे अवतारवरिष्ठाय रामकृष्णाय ते नमः। जननीं शारदां देवीं रामकृष्णं जगद्गुरुं पादपद्मे तयोः श्रुत्वा प्रणमामि मुहुर्मुहुः। नमस्ते यतिराजाय विवेकानन्दसूरये सच्चित्सुखस्वरूपाय स्वामिने तापहारिणे।
जय श्री गुरु महाराज की जय श्री महामाई की श्री स्वामी जी महाराज की श्री चंद्रचूडेश्वर स्वामी की श्री कोटै मारियम्मन देवी की श्री दुर्गा लक्ष्मी सरस्वती देवी की श्री सिद्धि विनायक स्वामी की
जय। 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 जय।
விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா, விழி கிடைக்குமா?
श्रीरामकृष्णाय विद्महे श्री शारददेव्यै धीमहि तन्नो स्वामी विवेकानन्द प्रचोदयात्।